வணக்கம். நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் மட்டுமே வித்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தை, ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் மழை வந்ததுனால ஓரமாக போட்டிருக்காங்க. என்ன ரேட்டு வரும், என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இல்லை என்ன ரகத்தில் ஆட்டு கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அப்படியே இப்படி ஆடு விற்பனைகள் நடந்துட்டு இருக்குது. அண்ணா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் நம்பியூர்லேருந்து வந்துருக்கோம்.
நம்பியூர்லேருந்து. எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
3 குட்டி வாங்கி.
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
4 3 குட்டியும் சேர்ந்து 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க
சரி சரி. அண்ணா யார் நம்ம அண்ணன்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாங்க
சரி சரி. அண்ணா சேனல் பார்த்து வந்துருக்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி, ரேட்டு பரவாயில்லையாண்ணா? அதிக ரேட்டா?
ரேட்டு பரவாயில்லைங்க, ரேட்டு பரவாயில்லைங்க.
ஆ பரவாயில்லைங்களா?
நாங்கள் 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. சரி, அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் 6 ரூபா சொல்லுங்க.
6 ரூபா சொல்லி 5 ரூபா 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. Okay okay. அண்ணா என்னென்ன குட்டிகளும் உங்கள்கிட்ட விற்பனை கிடைக்கு?
ஆனால் சேலம் கருப்பு கிடைக்கும், கொடியாடு கிடைக்கும், இதே மாதிரி மயிலம்பாடி கிடைக்கும், எட்டயபுரம் கிடைக்கும், கச்சக்கட்டி கிடைக்கும், ஜமுனாபரி கிடைக்கும், தலச்சேரி கிடைக்கும், கோயேரி என்னைக்காவது ஒரு நாளைக்கு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ம் சரிங்க. ஆ சரி, இப்போ என்னென்ன குட்டிகள் இப்போ கொண்டு வந்திருக்கிறீங்க?
இப்போ கொண்டு வந்து கச்சக்கட்டி கொண்டு வந்தேன், எட்டயபுரம் கொண்டு வரல, மயிலம்பாடி கொண்டு வந்தேன், தலச்சேரி கொண்டு வந்தேன், ஜமுனாபரி கொண்டு வந்தேன்.
ஆ சரிங்க. ஆ என்ன ரேட்லேருந்து குட்டி ஸ்டார்ட் ஆகுது? ரேட்டு
ரேட்டு 1500 ரூபாயிலேருந்து 5500 ரூபா இருக்குது.
அப்படியே பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கண்ணா. தங்கவேலுங்க, நம்பிடுங்க.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? நம்பியூர்லேருந்து. நீங்கள் இன்னொரு குட்டி வாங்கியிருப்பீங்களா இருக்குண்ணா?
ஆமாண்ணா.
என்ன குட்டிங்கண்ணா இது?
பரவாயில்ல பரவாயில்ல,
ஆ பரவக்காது. இது மதுரை லைனில் ஃபேமஸ்ம்பாங்க.
மதுரை மதுரை.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
4500.
4500க்கு வாங்கியிருக்கீங்க. அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க அண்ணன்?
அவர் 5000 சொன்னார்.
5000 ரூபா சொல்லிட்டு 4500, 500 ரூபா தான் கம்மி பண்ணீங்களா? ஏன்னா நம்ம சேனலை பாட்டு வர்றாங்க.
அதனால தான் 500 கம்மி.
Okay okay okay. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆனால் இது 2 மாதம் குட்டினா நல்லா மேய் மேய்ஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுத்தாலும் நல்லா.
2 மாசத்து குட்டி. மேய்ச்சலுக்கு போயிருச்சாண்ணா? ஓகே ஓகே. நல்லா எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
ஆனால் இது வந்து வளர்த்தோம்னா 70-80 கிலோ வளரும்.
70-80 கிலோ வரைக்கும் வளருமா? Okay okay. சரி, அப்படியே என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு அப்படியே சொல்லுங்க.
பார்த்துருவான்.
ஆ அண்ணா.
அண்ணா வணக்கம், எல்லாம் நல்லா இருப்போம்.
ஆ சரி, வணக்கம். இந்த வாரம் விருப்பம் சூப்பர்ண்ணா. வாரம் வாரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் பஸ் யூடியூப் சேனல்லேருந்து நிறைய வீடியோ போட்டுக்க நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா, இதானா 1500 ரூபா.
என்ன ரேட்ண்ணா இந்த குட்டியாண்ணா? இது 1500 ரூபாயா? ரொம்ப பொடி குட்டியா இருக்கேண்ணா.
ஆமாண்ணா, அதான் பதினாலு 1500.
1500 ரூபா. சரி, இது கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
மூட்டு குட்டிண்ணா, ரெண்டுமே மூட்டு குட்டி.
ரெண்டுமே மூட்டு குட்டி. அது கம்மி ஆகாதாண்ணா?
ஆனால் 1300 விலையில கொடுக்கலாம்.
சரி, 5500 ரூபா வரைக்கும் இருக்கு. நீங்க அப்படியே காட்டுறீங்களா?
இருக்கு, காட்டிடுவான்.
ஆ சேலம் கருப்பு சூப்பர். ஏன்னா மண்டையில் அப்படியே வெள்ளையா இருக்கு.
அது போட்டு வச்சிருக்கு.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
3500 ரூபா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாசத்து குட்டி 3500 ரூபா வருது. இன்னும் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
பையன் பையன் அதனால வரையாது.
பையன், அதனால தான் அந்த ரேட்டா?
ஆமாம், பிள்ளை என்ன ஒரு 2500 ரூபா வரும்.
பிள்ளையா இருந்தாண்ணா? சரி, அப்படி இன்னொரு அங்கே இல்லை அந்த குட்டி இருக்குண்ணா, அந்த குட்டி எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆ பார்த்துருவோம். தலைச்சேரி அண்ணா தலைச்சேரி.
ம் தலச்சேரி சூப்பராக இருக்குண்ணா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எனக்கு தலைச்சேரினா கொஞ்சம் டவுட்டாக இருக்குண்ணா. ஏன்னா தலைச்சேரினா வெள்ளை கலரில் ரோஸ் கலர் வாய் வரும், பிளாக் கூட வருமா?
அண்ணா பிளாக் கூட வரும்.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா அது 2 மாதம் குட்டி.
2 மாதத்து குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா அது வந்து 4 ரூபா வரும்.
4 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க?
3500 ரூபா கொடுக்கலாம்.
3500 ரூபா கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி நம்ம குட்டி புலி என்ன சொல்லியிருக்காரு. யாரு மிஸ் பண்ணாமல் வருவார், நம்பி வாங்கலாம். ஆனால் வேற குட்டி இருந்தால் காட்டுங்கண்ணா.
ஆ பார்த்துருவோம்.
ஆ, என்னண்ணா ரோஸா?
ஆ சரி.
இது தலைச்சேரிங்களா? இது சொன்னா கூட தலைச்சேரிங்களா? சரி, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதானே, 25 நாள் ஒரு மாதம் தான் இருக்கும்.
25 நாள் ஒரு மாசம் தான் இருக்கு. சரி, ஃபைனலாக என்ன ரேட் கொடுக்கலாண்ணா?
ஆனால் அது வந்து 3700 ரூபா.
ஆ, 3500 ரூபா கொடுத்துருவீங்க.
3500 ரூபா கொடுக்கும். ஆனால் மேய்ஞ்சாலும் பால் போடணும்.
இந்த சிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது நீங்களா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் உண்மையை சொல்கிறோம்ண்ணே, தப்பு இல்லைண்ணா.
ஆ
அதாவது பால் வந்து இப்படி வாயை பொழந்துட்டு விரல வைக்கக்கூடாது.
ஆ
விரல நீட்டினா இந்த மாதிரி குடிச்சா வாங்கிட்டு போங்க.
Okay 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 okay.
இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா வாங்கி என்கிட்ட வாங்குன்னு நான் சொல்ல வரல.
சரிண்ணா சரி. அப்படியே வேற ஆ வேற குட்டி தான் காட்டுறீங்களா?
ஆ காட்டலாம். தலைச்சேரி தான்.
இதுவும் தலைச்சேரி தான். சூப்பராக இருக்குண்ணா, நாட்டாடு மாதிரி இருக்குண்ணா நல்லா.
பண்ண பாருங்கண்ணா, காதை பாருங்கண்ணா.
ஓஹோ, ஓகே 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 ஓகே. சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
3200 ரூபா.
ஃபைனலாக என்ன ரேட்னா தரலாண்ணா?
3 ரூபான்னு கொடுத்துருவோம்.
ஒரு 1800, 1900, ஸோ 2900 அந்த மாதிரி கொடுக்க மாட்டீங்க.
3 ரூபான்னு கொடுத்துருவோம். இல்லைண்ணா, நான் வாங்கினது 2800 ரூபா. எனக்கு 200 ரூபா வேணும்ல.
ஒரு மினிமம் ஒரு குட்டிக்கு எவ்வளோ கம்மி பண்ணீங்க?
200 ரூபா எனக்கு வேணும்.
200 ரூபா கம்மி பண்ணி கம்மி பண்ணி தருவீங்க.
200 300.
சரிண்ணா சரிண்ணா. ஜமுனாபாரியில் எதுவும் கொண்டு வரலீங்களா?
ஜமுனாபாரி கொண்டு இருக்குது.
ஆ,
ஒன்றே ஒன்று இருக்குது, சிங்கம் மாதிரி இருக்குது.
ஜமுனாபாரி சூப்பராக இருக்குண்ணா குட்டி, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குண்ணா.
ஆமாம்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் 2 மாதத்துக்கு குட்டி 5500 ரூபா.
2 மாதத்து குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா? 5500 ரூபா. பரவாயில்ல பரவாயில்ல. 5500 ரூபா கொஞ்சம். எத்தனை? 2 மாதத்து குட்டி. மேய்ச்சல் வந்துருச்சுண்ணா?
மேய்ச்சலுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் போடணும்.
இன்னும் கொஞ்சம் பால் போடணும். ஓகே. எத்தனை நாளைக்கு பால் காட்டலாங்க?
ஒரு 10 நாள் 15 நாளைக்கு போடணும்.
10 நாள் 15 நாள் பால் காட்டணும். Okay okay. சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
5 ரூபான்னு கொடுக்கலாம்.
5 ரூபானா கொடுப்பீங்க. அது கம்மி ஆகாதாண்ணா?
கம்மி வாங்கி.
2 பேரும் ஓரி ஆடிட்டு இருந்தாங்க.
4 ரூபா 4500 ரூபா வருதுன்னு கேட்டாங்க.
ஆ,
நான் வாங்கினது 4700.
4 7 மூக்க கடிச்சிட மாட்டேங்க. சரி சரி, நான் வேற குட்டி.
இதானே பாசங்கிறது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி, வேற குட்டி தான் காட்டுங்கண்ணா. ஏன்னா இதுண்ணா நாட்டுக்குட்டி நல்லா ஓரளவுக்கு மேய்ச்சல் பக்கத்தில் இருக்க மாட்டிருக்கு.
நாட்டுக்குட்டி
இது நீட்டு போக வளருமாண்ணா? நல்லா ஹைட்டு வளரு.
வளரும் வளரும். ஆனால் இது வந்து பால் தேவை.
சரி, என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் இது வந்து 4500 ரூபா.
4500 ரூபா. ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
4 ரூபான்னு கொடுக்கும்
4 ரூபாண்ணா கொடு. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டாங்க.
சரி, இது மேய்ச்சலுக்கு போயிரு, பால் காட்ட வேண்டியதில்லை.
அது பால் தேவையில்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
அது சேலம் கருப்பு கடை
சேலம் கருப்பு கடை என்ன ரேட்டு வருதுண்ணா?
5500 ரூபா.
5500 ரூபா வருது. இதெல்லாம்ண்ணா?
இது 4500 பொட்டை.
இந்த செம்மீனா 4500.
இது பொட்டை குட்டி 4500 ரூபா.
எத்தனை நாள் குட்டிண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 4 மாதம் 3 மாதம்.
அந்த பக்கம் இருக்கிறது கருப்புல அந்த வெள்ளை குட்டிண்ணா 4 மாசத்து குட்டி.
அது 4 மாதத்துக்கு குட்டி. அது 4 மாதத்துக்கு குட்டி.
எல்லாமே மேய்ச்சல் பக்கத்தில் இருக்கு.
ஆனால் இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 4500 ரூபா.
எது எடுத்தாலும் 4500 ரூபா.
4500 ரூபா.
Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இந்த பெரிய வீட்டில் ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கு போகிறீங்க?
வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லை, நம்ம லீவு.
ஆ ஆ லீவு உங்கள் லீவு.
வேலைக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ சரி சரிண்ணா. சரிண்ணா. ஆ பரமத்தி வேலூர்.
ஆனால் அந்த வேலூர்லண்ணா பரமத்தி வேலூர்.
Okay okay. நீங்கள் சரி சரி.
அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்கே வந்துடுறோம்.
முத்தூர்ல எப்படிண்ணா வியாபாரம்?
ஏன்னா சந்தை கெட்டு போச்சுண்ணே.
முத்தூர் ஆட்டு சந்தையில் கெட்டு போச்சா?
அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரமே சந்தை போட்டு வர்றாங்க.
ஆ
மக்கள் வந்து வாங்குறதுக்கு லெக் தெரியல.
இல்லை. சரி சரி சரி.
அது சந்தை.
குன்னத்தூரில் நீங்கள் ரொம்ப நாளாக வியாபாரம் பண்ணுறாங்கிறீங்க.
ஆமாம், பரவாயில்லைண்ணா.
குன்னத்தூரில் எப்படிண்ணா விற்பனை?
ஆனால் பரவாயில்லைனா நல்லா குட்டி கொண்டு வரணும்.
பரவாயில்லைங்களா? இன்னைக்கு வந்து என்ன விலையிலேருந்து அப்படியே போயிட்டு இருக்குது? இந்த விலைக்கு ரெகுலராக போகுதுப்பா அப்படின்னா என்ன விலைக்கு போகுங்க?
போகுது போகுது. அதாவது அதிகபட்சம் 4 ரூபா 4500 ரூபா இந்த ரேஞ்சு குட்டி ஓடிட்டு மேய்ச்சல் தரோம் தரோம்.
ஆ சரி சரிண்ணா.
மாதிரி பால் குட்டி வந்து கெடா குட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2200 2500.
ஆ
இன்னும் 5 மாதத்துக்கு இப்படி தான் இருக்குது விலை.
இப்போ லைட்டாக மழை பேஞ்சிட்டு இருக்குது அங்கங்கே.
ஆமாம், மழை காலத்துக்கு அவசரம் இல்லைண்ணா.
அப்போ கொஞ்சம் ரேட் எச்சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆ
ஐப்பசி ஏற்றுல அந்த பனி வருது பார்த்தியா, அந்த சமயம் தான் உங்களுக்கு ரேட்டு குட்டி நிறையா வரும், ரேட்டு கம்மியாகும்.
ஆமாம். சரி சரி சரி. ஆ ஆ Okay okay.
இது கோடை மழை தான்.
அடமழை கிடையாது.
இந்த மழை பெய்யிட்டோம்னா எல்லாம் தவம் இருக்கும்.
சரி, அப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
ம் 97 51 97 47 92.
97 51 97 47 92.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் எல்லா நேரமும் கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா காலையில் 6 to 10 மணி வரையும் கால் பண்ணுங்க.
ah ஆ
சாயந்தரம் 4 மணி நைட்டு 8 மணி வரையும் கால் பண்ணுங்க.
ஆ
நைட்டு 8 மணிக்கு மேலே 9 10 மணி வரை கால் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் எடுக்க முடியல, நான் தூங்கிடுவேன், கோச்சிக்கிற வேண்டாம்.
சரி சரி.
வண்டி ஓட்டணும்.
கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவரா நீங்கள்?
அவரே தாங்க நான்.
சரி சரி, ஓகே. குட்டி புலி எப்படி இந்த குட்டி புலிங்கிற பேர் எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
ஆமாங்க. அப்படின்னா எப்படி வந்து கேட்குறீங்களா?
ஆ ஆ ஆ
குட்டி வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேங்க. வண்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். அவன் வாங்கும்போது நேம் எழுத போனேன்.
ஆ ஆ
என்னென்ன வியாபாரம் பண்ணுறான்னு உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கேட்டார்.
ஆ
அண்ணா குட்டி வியாபாரம் பண்ணி குட்டி புலி அப்படின்னாரு.
ஆ.
சரி போட்டுருங்க.
இது எத்தனை நாளாக இந்த பேர் வச்சிருக்கிறீங்க?
2014லேருந்து.
ஓ, 2014லேருந்து உங்களை குட்டி புலினே சொல்லுவாங்க.
ஆமாம், ஓகே.
நல்ல பேர் அமைஞ்சிருச்சு உங்களுக்கு.
அது ஆட்டோ பேர்.
ஓகே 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 ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. என்னண்ணா நம்ம வீடியோ பாட்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு அனுசரித்து கொடுங்க.
அனுசரிச்சு கொடுக்குற, அதுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும்.
சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இந்நேரம் வரைக்கும் நம்ம கொம்பேரிப்பட்டி அண்ணா, கொம்பேரிப்பட்டியிலேருந்து குட்டி புலி அண்ணா வராரு. கருப்பையா அவர் பேர், அடமொழி தான் அவர் குட்டி புலிங்கிறது. நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காரு.
நானே 5 குட்டி வாங்கியிருக்கேன்.
கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.